Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள், நமஸ்காரங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுபக்கிரகம் குரு பகவானின் வக்ர நிவர்த்தி. இந்த குரு பகவான் ரொம்ப ரொம்ப நல்ல சுபக்கிரகம். குருனாலே எல்லாருக்குமே ஒரு மரியாதை வரும், பக்தி வரும். காஞ்சி பெரியவர் அப்படின்னாலே டக்குன்னு நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக மனசில் ஒரு பக்தி வந்துடும். குருமகான் ராகவேந்திர சுவாமி, குருமகான் ஷிரடின் பாபா, எந்த ஒரு மகான் அப்படின்னாலும் மேல்மருவத்தூர் பங்காரு அடிகளார், யாராக இருந்தாலுமே ஒரு மகான் அப்படின்னோடனே நமக்கு ஒரு மரியாதை வந்துடும். அந்த வகையில் இந்த குரு பகவான் சுபக்கிரகம் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வக்ர நிவர்த்தி ஆகி மேஷ ராசியில் முழு பலத்தோட சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏன்னா எப்போவுமே கிரகங்கள்லேயே பார்த்தீங்கன்னா ஏ டீம் பி டீம் இருக்குது. அதை பற்றி தனியாக ஒரு பதிவு அருமையாக உங்களுக்கு சொல்கிறேன். ஏ டீம் அப்படின்னாலே சூரியன், சந்திரன், குரு, செவ்வாய். பி டீம் அப்படின்னாலே சுக்கிரன், புதன், சனி, ராகு. பி டீம். நாலு நாள் எட்டு கிரகம் ஆச்சா. ஒன்று யார்? கேது, நியூட்ரல். ஏன்னா ஆன்மீகம், மோட்சம் எல்லாமே அனுபவத்தை கொடுத்து ஒரு இதை கொடுக்கறது கேது பகவான். ஞானத்தை கொடுக்குறவர் ஞானக்காரகன். அதுக்காகத்தான் விநாயகரை அவரோட தேவதையாக வச்சாங்க. அந்த வகையில் செவ்வாய் இடத்துல இந்த குரு பகவான் இருந்து அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். வக்ர நிவர்த்தியாகி வக்ரகதியில் இருக்கும்போது யாரால் என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்கள். பலமே இல்லைங்கும்போது அந்த கிரகம் என்ன சுபகிரகமாக இருந்தாலும் சரி, அசுப கிரகமாக இருந்தாலும் சரி, அது என்ன செய்யும்? ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வக்ர நிவர்த்தியாகி மேஷராசியில் முழு பலத்தோட அருமையாக சஞ்சாரம் பண்ண போகிறார். தண்ணியாக இது வரைக்கும் கூட ராகு இருந்துட்டு சில குழப்பத்தெல்லாம் கொடுத்தார். குரு சண்டால யோகம் அதெல்லாம் கொஞ்சம் ஓடி ஓடிட்டு இருந்தது. இப்போ ராகு விலகிட்டார். குரு பகவான் வக்ர கதியில் இருக்கார். வக்ர நிவர்த்தி ஆக போகிறார். சரி, வக்ர நிவர்த்தி ஆகி எவ்வளவு நாள் இருக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்க போகிறார். முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருந்துட்டு முழு பலத்தோட சஞ்சாரம் பண்ணி நற்பலன்களை கொடுக்க போகிறார். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் குரு பயிற்சி நடக்கிறது. அந்த வகையில் இந்த குரு பகவான் மேஷராசியில் இருந்துட்டு தனது ஐந்தாம் பார்வையாக சிம்ம ராசியையும், ஏழாம் பார்வையாக துலாம் ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக தனுசு ராசியையும் அருமையாக பார்வையிடப் போகிறார். ஆக நிறைய ராசிகளுக்கு நற்பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சில ராசிகளுக்கு பரிகாரங்களின் மூலம் அந்த சிரமம் குறைந்து நற்காரியங்கள் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த குரு பகவானால் கிடைக்கும். ஆக இந்த வக்ர நிவர்த்தி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கன்னி ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம குரு பகவானின் வக்ர நிவர்த்தி பார்க்க போகிறோம். உங்களுக்கு இதுவரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து வக்ர கதியில் இருக்கும்போது ஓரளவுக்கு நன்மைகளை கொடுத்தார். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறது கொஞ்சம் பிரச்சனைகள் தான், பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்தார். அவர் வக்ர கதி ஆனோன்னு ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகியிருந்து ஒரு மனசளவில் இந்த குழப்பங்கள்லாம் குறைஞ்சிது, உடல் அளவில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறைஞ்சது, ஆரோக்கியமும் சிறப்பாக இருந்தது, குடும்பத்துலேயும் ஒரு நல்ல காரியங்கள்லாம் நடைபெற்றது, ஓரளவுக்கு பரவாயில்ல. உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் அருமையாக நிறைவேற்றி ஓரளவுக்கு நீங்கள் உயர்வான ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்தது. அவர் இப்போ வக்கர நிவர்த்தி ஆகி அஷ்டமஸ்தானத்தில் பலமாக இருக்க போகிறார். அஷ்டமஸ்தானத்தில் பலமாக இருக்கிறார் அப்படிங்கும்போது நீங்கள் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் எடுக்கிற காரியங்கள்லேயும் கவனமாக இருக்கணும். அதேமாரி பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும். வாகன பயணங்களில் கவனமாக இருக்கணும். முக்கியமாக நண்பர்களிடத்தில் வீண் தர்க்கம்லாம் வேண்டாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளை அனுசரித்து போங்க, சரியா? அதேமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் கூட்டாளிகளையும் வாடிக்கையாளர்களையும் திருப்திப்படுத்தணும். தேவையில்லாத ஒரு பேச்சுக்களை பேசி அவங்கக்கிட்ட சில ம முன் க இதெல்லாம் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, கசப்புகள், அதனால் உங்களுக்கு சில பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என்பதால் நீங்கள் எல்லாரையும் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் திட்டம் போட்டு செயல்படுத்துறது ரொம்ப நல்லது. புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னா அனுபவம் மிக்கவர்களை ஆலோசனைகளாக கொண்டு நீங்கள் அதுக்கப்புறம் செயல்படுத்துங்க. சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது கவனம் அவசியம். அதேமாரி குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னா சில இடத்துல நீங்கள் விட்டு கொடுத்து தான் போகணும், சரியா? கணவன் மனைவிக்கிடையும் விட்டு கொடுத்து தான் போகணும், சரியா? அந்த மாதிரிலாம் இருந்தீங்கனாலே நல்லது. இருந்தாலும் குருவோட பார்வை பலம் அப்படிங்கிறது உங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுக்கும். என்னென்னா குருவோட பார்வை பலம் எப்போவுமே குபேர பலம். அதனால் அந்த குருவோட பார்வை அப்படிங்கும்போது உங்களோட விரயஸ்தானத்தில் விழுறதுனால செலவுகள் சுபகாரிய செலவுகளாக வரும், கவலைப்பட வேணாம். அடுத்த பார்வையாக உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் விழுறதுனால தனவரவு ஓரளவுக்கு ஈக்குவலைஸாக உங்களுக்கு கிடைக்கும். செலவுகள் எவ்வளோ இருக்கோ அதேமாரி தனவரவும் இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நிறைவேறும். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி இந்த கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலை கிடைக்கும். அப்படின்னாலும் புதுசாக பெரிய அளவில் நீங்கள் என்ஹான்ஸ் பண்ணணும், முதலீடு போடணும், போட்டு பண்ணணும்னா கொஞ்சம் யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. நீங்கள் அதேமாரி கொடுக்குறவங்க, அதாவது இந்த கடன் வாங்குறாங்க பாருங்கள் உங்ககிட்ட, அவங்க வந்து கரெக்டாக உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கொடுக்கறது விசேஷம். அடுத்த பார்வையாக உங்களோட சுகஸ்தானத்தில் விழுறது அற்புதம். உடல் ஆரோக்கியம் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களின் மூலம் உங்களது வாழ்க்கையில் சில நல்ல திருப்பங்கள் உண்டாகும். உறவினர்கள் கை கொடுப்பார்கள். மனதில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும் என்பதால் சில நேரங்களில் நீங்கள் எதிர்பாராத ஒரு வெளியூர் பயணம் ஒன்றை மேற்கொள்வீர்கள். ஆக இந்த குரு பகவானின் வக்ர நிவர்த்தி ஒரு சில பின்னடைவை உங்களுக்கு கொடுத்தாலும் குருவின் பார்வை பலம் உங்களுக்கு குபேர பலமாக இருந்து சில நற்பலன்களையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.